மன்னா,
முன்னாடிக்கு வாழ்ற வீட்டுல வரநாய் கத்துற மாதிரி வீட்டுல நான் புணமா விழுந்து போச்சு. போலாங்க.
அட பாவி
பெற்ற மகன் இவ்வளவு நாள் இது காலமாக உனக்கு இதப்ப மகனாக இருந்தான். இதற்கு மேல இந்த தாய்க்கு பிள்ளை இல்ல, அவன் அந்த காடுக்கு பிள்ளையானான்.
மன்னா, இந்த தாய்க்கு ஒரு பிள்ளை வாழைக்கு ஒரு குலம்னு சொல்லுவாங்க.
என்னடி? ஆமா.
அத போல மன்னா, நம் வைத்திருப்பதே ஒரு மகன் அல்லவா? இந்த ஒரு மகனை பெற்றெடுத்து வளர்த்து வாலிபம் செய்து இந்த நாட்டை ஆளுவா, நமக்கு அடுத்தது இந்த நாட்டை ஆளுவா, நம்முடைய பெயர் சொல்ல பிள்ளை இருப்பான் என்று சொல்லி இந்த சண்டாளி நாம் மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தனே. இந்த பாழா போன இந்த மண்ணுக்காக, அலைஞ்சு போக சொத்து சுகத்துக்காக, இந்த காசு பணத்துக்காக, அற்ப சுகத்துக்காக நீங்க ஆசைப்பட்டு பெத்த மகனை பலி கொடுக்கிறேன்னு சொல்றீங்களே மன்னா.
ஏய்
ஐயோ வேண்டாம் சாமி.
வேண்டாமா? ஏன்டி தேவடியா?
அப்பா
என்னடி வேண்டாம்?
மன்னா தர்மம் ஐயா,
ஏய்
மன்னா மன்னா வார்த்தை சொன்ன மன்னவா கேளும் ஐயா.
என்ன
ஒரு மகனை வச்சிருக்கவே சாமி. இந்த சொத்துக்காக
ஏண்டி தேவடியா?
மன்னாசை பற்றி வந்த மகனையோ பலி கொடுக்கலாமா?
ஏய்
இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு மகனையா பலி கொடுப்பதா என்னங்க? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ என்னங்க, அம்மா, ஐயோ.
எந்திரல, எந்திரி வாங்க. ஏண்டி இப்ப யாருக்கு செத்து போயிட்டா? ஏண்டி ஏய் மெதுவா சத்தம் போடாம போங்கடா.
மன்னா, அப்படிதான் இருந்தாலும் கூட நாம் வைத்திருப்பதே ஒரே ஒரு மகன் அல்லவா? நம் மகன் இந்த பூமியில் வாழ்ந்து நம் இருவரும் மடிந்தாலும் கூட பரவாயில்ல சாமி, நம்ம வாழ்ந்து முடிஞ்சவங்க. நம்ம மகன் வாழ போறவன் அல்லவா? நூறு காலத்து பயிர் அவன், மனசார அவனை வெட்டி பலி கொடுக்கலான்னு சொல்றீங்களே, அடிக்கு ஆயிரம் முறை, நொடிக்கு நூறு முறை அம்மான்னு சொல்வதை விட அப்பான்னு தானே கூப்பிட்டு அவனுக்கு பழக்கம்.
சரி. ஆ ஆமா
உங்க மேல இவ்வளவு அன்பு ஆசை வைத்திருக்கக்கூடிய மகனை சற்றும் கூட ஒரு மனதில் எண்ணி பார்க்காம உங்களுடைய சுயநலத்துக்காக பெத்த மகனையே வெட்டி பலி கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது எந்த வகையிலேயே நியாயம்?
அண்ணா. ஏய்
உங்க கல்லான மனம் கரையாத மகனை வெட்டுறேன்னு சொல்றீங்களே, உங்க மனசு என்ன கல்லா இல்ல இரும்பாங்க?
ஏய் எவன் வீடு பாலா போனாலும் சரி, நான் நல்லா இருக்கணும், என்னுடைய குடி நல்லா இருக்கணும்.
சொல்ற பேச்சு கேளுங்க
ஏய் விலோசனா, ஒரு மகன் இல்லைனா நூறு மகன் கூட பெற்றுக்கலாம்.
மன்னா.
ஏண்டி பெத்துக்க முடியாதா?
மன்னா,
முடியுமா முடியாதா? என்னால அப்படி
மன்னா, ஐயோ
ஒரு மகன் இல்லைன்றால் இன்னும் இரு மகன் கூட பெற்றுக் கொள்ளலாம். என் அண்ணன் யமகண்டாசுரன் மீண்டும் திரும்பி வருவானா?
முடியாதுங்க, முடியாது.
வருவானா? அதனால வக்கரகேது எங்க இருக்கிறான்?
மன்னா, பாடசாலை போயிருக்காங்க.
கூட்டிட்டு வா, ஓடு. மறுபடியும் ஒரு வார்த்தை வேண்டாம் அண்ணா என்பதற்காக சொல்லிவிட்டாயானா உன் மகன் காளிக்கு பலியாயிருவான். நீ எனக்காக நீ பலியாகி விடுவாய், ஜாக்கிரதை.
ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக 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 எடுத்துரைத்தாலும் காளியம்மன் இடத்துல சொல்லிவிட்டு வந்து விட்டேன். தாயே, காலை மெருக்கை உதிக்கும் சூரியன் கிழக்கே அஸ்தமனம் ஆவி மறைவதற்குள்ளாக மகனாகப்பட்ட வக்ரகேது அழைத்து வந்து உங்களுக்கு நான் பலி தருகிறேன் என்பதற்காக வாக்கு கொடுத்து விட்டு வந்து விட்டேன். மகனாகப்பட்டவன் எங்கிருந்தாலும் சரி தேடி சென்று அழைத்துக் கொண்டு வா. காளியம்மன் கோவிலுக்கு கடபலி நான் அழைத்து போவேன். கிளம்பு. மகனாகப்பட்டவன் சிறு நேரத்திற்குள்ள இங்கே வந்து இருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய உயிரானது யமன் மதி ஆய்விடும்.
ஐயோ ஆண்டவா, வானகமே வையகமே, என்ன வளர்த்த வந்த தாயகமே, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? இந்த சண்டாளி நான் யார் குடிய கெடுத்துன்னு தெரியலையே. நான் வைத்திருப்பது ஒரு மகனை வச்சிருக்கிறேன்னு வளர்ந்து வாலிபமா இந்த தாயார் தந்தைக்கு கடைசி வரையிலும் நமக்கு நம்மளை பாதுகாத்து வைத்திருப்பான், நம்மளுக்கு பெயர் சொல்ல பிள்ளை இருப்பான்னு சொல்லி இந்த சண்டாளி நான் மனக்கோட்டை கட்டி வச்சது. என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆச்சு. அம்மா, ஒரு புறம் பார்த்தால் என்னுடைய கணவர், மறுபுறம் பார்த்தா நான் பெத்த ஒரு பையன். நான் யாருக்கென்று நான் பிழைக்க மாட்டேன், எனக்காக தான் நான் வாழுவேன். இவன் செத்தா என்ன இன்னொரு மகனை பிறக்க போறா, சீக்கிரமாக அவனை பலிக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லிவிட்டு போயிட்டாரு. இருப்பதே எனக்கு ரெண்டு கண்ணு. இந்த ரெண்டு கண்ணுல எந்த கண்ணை விடுவேன், எந்த கண்ணை பிடிச்சு வைப்ப? ஆண்டவன்.
இந்த உலகத்தில் எத்தனையோ தாய்மார்கள் எல்லாம் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க.
ஆமா.
எத்தனையோ கோயில் குளமெல்லாம் போய் எனக்கு ஒரு மகனோ மகளோ பிறந்த உனக்கு நான் கைமாற செய்யறேன்னு எத்தனையோ கணவரெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு அவர்களுக்கு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வராங்க.
சரி. ஆமா ஆமா.
அப்ப கூட சில பேர்த்துக்கு குழந்தை பிறக்குது, சில பேர்த்துக்கு குழந்தை இல்லாம போகுது.
ஆமாமா.
இந்த சண்டாளி வயித்துல ஒரு பிள்ளை நான் பெத்தெடுத்து நான் பலி கொடுக்கவா வளர்த்தண்டா வக்கரக்கேது. ஐயோ, பாடசாலை முடித்து ஆசையாக அப்பா அப்பான்னு சொல்லி என் மகன் வருவானு.
ஆமா.
அவனிடத்துல உன் தந்தையார் உன்னை பலிக்கு கூப்பிட்டாருன்னு நான் எப்படி கூப்பிட போறேன்? ஐயோ, பெண்ணாக நான் பிறந்தது விதியோ. ஐயோ அம்மா, அம்மா விதியோ. அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியோ. ஐயோ விதியோ, ஐயோ விதியோ. வானத்தில பூத்திருக்கு நட்சத்திர அரும்பு. அம்மா நட்சத்திர அரும்பு. அம்மா தொட்டு கூட பார்க்கலையே பிரம்மனோட கணக்கு. மகனே மக்களுக்கேது.
தோட்டத்தில பூத்திருக்கு மொட்டு மொட்ட அரும்பு. அம்மா மொட்டு மொட்ட அரும்பு. நான் தொட்டு கூட பார்க்கலையே பிரம்மனோட கணக்கு. மகனே வக்கரகேது, எனக்கா உன்னை பெத்தனாடா பாவி. ஐயோ அப்பா, மகனே வக்கரகேது, இந்த சண்டாளி உன்னை இதுக்காடா இத்தனை வருஷமா உன்னை வளர்த்த, உன்னை பதற பதற வெட்ட வேடா நான் இந்த கையில வளர்த்தேன். இந்த பாவி வயித்துல ஏன்டா பிறந்த வக்கரகேது? அம்மா, என் கணவராகப்பட்டவர் கட்டளையிட்டு போய்விட்டார். அவருக்கு மறுபேச்செல்லாம் பேச முடியாது. இருந்தாலும் என் மகனாகப்பட்ட பாலகனாகப்பட்ட வக்கரகேது இடத்துல போய் கூட்டிட்டு வருவோம். அப்படி கூட்டிட்டு வந்தாலும் கூட அப்பான்னு சொல்ல தவறவே மாட்டா என் மகன் வக்கரகேது. ஒருவேளை தன்னுடைய மகனுடைய முகத்தை பார்த்தா கூட ஐயோ நம்முடைய மகனா நம்ம இந்த மண்ணுக்காகவும் இந்த சொத்துக்காகவும் சுகத்துக்காகவும் நம்ம தான் பெருசுன்னு சொல்லி மகனையே வெட்ட பார்த்தோம். நம்மளுக்கு இந்த சொத்து சுகத்தை விட, இந்த காசு பணத்தை விட, இந்த அழிஞ்சு போகும் நாடு நகரத்தை விட நம்ம மகன் தான் பெருசுன்னு புத்தி மாறினாலும் மாறலாம். அதனால என் மகனை தேடி பாடசாலை சென்று பார்ப்போம். மகனே மகனே.